நம்ம இப்போ நிற்கிறது வந்து mettupalayam ரயில் நிலையம். இந்த mettupalayam ரயில் நிலையம் சொல்லி பார்க்கும்போது பிரிட்டிஷ்காரங்க அவங்களுடைய காலத்தில் வந்து இருக்கக்கூடியது. சரியாக சொல்லணும்னா 150 வருட பாரம்பரியம் மிக்க ஒரு railwaystation தான் இந்த mettupalayam railwaystation. கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு முன்னால் முதல் முதல்ல துவங்கப்பட்ட ரயில் நிலையம் தான் mettupalayam ரயில் நிலையம். ஆனால் துவங்கப்பட்டு 150 வருட காலமாகவே என்னன்னு சொன்னோம்னா மேட்டுப்பாளையத்திலிருந்து வடகோவை வரைக்கும் இருக்கக்கூடிய ரயில் பாதை என்பது ஒற்றை வழிப்பாதையாகவே இருக்குது. இதனால மேட்டுப்பாளையத்திற்கு அதிகப்படியான கூடுதல் ரயில்கள் வருவதற்காகவோ அல்லது புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கான எல்லா விஷயங்களையும் தடையாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் mettupalayam டு வடகோவை வரை இருக்கக்கூடிய ரயில் பாதை என்பது ஒற்றை வழிப்பாதையாக இருக்கிறதுனால தான். இதை உடனடியாக மத்திய அரசு இரட்டை வழி பாதையாக மாற்றி கொடுத்தால் மட்டும்தான் இது வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. புதிய புதிய ரயில்கள் வருவதற்கும் mettupalayam டு வடகோவை என்ற இந்த சாலை என்பது இரு வழிச்சாலையாக இரு மார்க்கத்திலையும் வரக்கூடிய இரட்டை வழி பாதையாக மாற்றப்பட வேண்டும் என்றுதான் மிக முக்கியமான கோரிக்கையாக mettupalayam சுற்றுவட்டார பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் mettupalayam என்பது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் எல்லாம் நீலகிரிக்கு வருவதற்கு மிக முக்கியமான நுழைவாயிலாக mettupalayam இருக்குது. அப்படிப்பட்ட இந்த இடத்துக்கு வந்து பாரம்பரியமிக்க இந்த ரயில் நிலையம் என்பது மேம்படுத்தப்படாமலே இருப்பது என்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். அதே போல் கொரோனாவுக்கு முன்னால் பார்த்தோம்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து 10:40க்கும் மாலை நேரத்திலையும் கோவை டு mettupalayam பேசஞ்சர் ரயில் இயக்கப்பட்டிருந்தது. கொரோனாவுக்கு பிறகு நிறுத்தப்பட்ட அந்த ரயிலானது இதுவரை துவங்கப்படாமல் இருக்குது. இதுவும் mettupalayam மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்கிறது. தற்போது மத்திய அமைச்சராக பதவியேற்றுக்கக்கூடிய குமாரசாமி அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மைசூர்ல இருந்து சத்தியமங்கலம் வரைக்கும் புதிய ரயில் பாதை ஒன்று அமைப்பதற்காகவும் அதற்கு கர்நாடக அரசு வந்து அதனுடைய செலவில பாதி தொகையை ஏற்றுக்கொள்வதாகவும் சொல்லி அவருடைய அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு. ஆனால் இதற்கு முன்பு தேவேகவுடா அவர்கள் இருக்கும் பொழுது மேட்டுப்பாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் சாம்ராஜ் நகர் வழியாக மைசூருக்கு ஏற்கனவே ஒரு புதிய வழித்தடத்தை வந்து அவர்கள் ஆய்வு செய்திருந்தாங்க. அந்த வழித்தடம் என்பது கிடப்பில் போடுவதற்கு காரணம் வந்து சத்தியமங்கலம் வனப்பகுதி என்பது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள்ள வருது என்ற ஒரே காரணத்தினால் அது திட்டம் வந்து கிடப்பில் போடப்பட்டது. தற்போது அந்த பகுதி வழியாக பாலம் கட்டி பாலத்தின் மூலமாக என்ன பண்ண முடியும், புலிகள் வனம் பாதுகாக்கக்கூடிய அந்த வனமாக இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து கடக்க முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சாலை மார்க்கமாக வழி இருக்குது, அதை ஒட்டி என்ன பண்ண முடியும், புதிய வழித்தடத்தை அமைக்க முடியும். இந்த அறிவிப்பை வந்து சத்தியமங்கலத்தோடு நிறுத்தாமல் ஏற்கனவே தேவேகவுடா அவர்கள் அறிவித்ததை போல அந்த திட்டத்தையும் மேட்டுப்பாளையத்தை வரைக்கும் நீட்டிக்கணும்னு சொன்னால் வட மாநிலங்களுக்கு செல்வதற்கு மிக குறுகிய காலத்தில் இலகுவாக மக்கள் வந்து செல்வதற்கான ஒரு புதிய வழித்தடமாகவும் இருக்கும். அதே போல் வந்து இரவு நேரம் இரவு 9:20க்கு வந்து நீலகிரி எக்ஸ்பிரஸ் வந்து மேட்டுப்பாளையத்துக்கு கிளம்புது. அதற்கு அப்புறம் காலை வரை mettupalayam railway என்பது எந்த ஒரு பயன்பாடும் இல்லாமல் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் mettupalayam என்பது பவானி ஆற்றினுடைய ஆற்றங்கரையில் இருக்கிறதுனால mettupalayam ரயில் நிலையத்திற்கு தடையில்லாத குடிநீர் எந்த கிடைக்குது. அப்போது கோவையிலிருந்து கிளம்பக்கூடிய இரவு நேரங்களிலே கிளம்பக்கூடிய ரயில்களை வந்து மேட்டுப்பாளையத்திலிருந்து புறப்படுற மாதிரி செய்தோம்னு சொன்னால் அதிகாலை வரை 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் புறப்படுற அளவுக்கு உணர்ந்து மேட்டுப்பாளையத்தில் நிறுத்தணும்னு சொன்னால் அந்த வண்டிகளை சர்வீஸ் செய்கிறதுக்கும் அதற்கான தேவையான தண்ணீர் நிரப்புவதற்கும் அதே போல் இந்த பகுதி மக்கள் பயன்பெறுவதற்கும் அது வசதியாக இருக்கும். அதே போல் வந்து தென் தமிழகத்திற்கு தேவையான தூத்துக்குடிக்கு வந்து ஒரு ரயில் வந்து ஏற்கனவே சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது, அதை நின்றுச்சு. அந்த அறிவிப்பும் என்னது இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது. அதே போல் பொள்ளாச்சி வழியாக இருக்கக்கூடிய அந்த வழித்தடத்தில் வந்து தென் தமிழகத்திற்கு இயக்கக்கூடிய ரயில்களையும் மேட்டுப்பாளையத்தை இயக்குவதற்கும் வழிவகை செய்ய வேண்டும். இதையெல்லாம் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினரும் மத்திய அரசும் ரயில்வே துறை அமைச்சரும் பரிசீலித்து mettupalayam மக்களுடைய நீண்டகால கனவையும் பாரம்பரியமிக்க இந்த ரயில்வே நிலையத்தையும் மேம்படுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.